மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் புரிஞ்சுக்க. ஆத்தர் ஒருத்தர் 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 மாடு வெற்றி பெற்றிருப்பான், மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஆமா ஆமா. இந்த பேச்சுக்கு இந்த பேச்சுக்கு கடைசி இரண்டு நிமிடம். அழகு அழகு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. இந்த பேச்சுக்கு கடைசி ரெண்டு நிமிடம்.
ஏன் கள்ளக்குடியில தண்ணிக்கெல்லாம் குத்தி உடச்சா?
மதிவாணன் மாடு மாண்பு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். ஆஹ் இப்ப அழகா ஆத்தரையத்தை பறக்க விடுது, அழகான தெரிவிக்க விடுதுப்பா. மாடு
ஏச்சுல மாடு உள்ள வந்துட்டானே.
மாடு பெரிய சூப்பர் மாடுங்க.
இந்த மாதிரி வாடி வாடி இப்படி தானே இப்படி கெஞ்சி போட்டு வரையா?
தம்பி திருமண கப்பல் பிடிக்கணும். அப்பா மாடு உண்மையிலே தரமான மாடுங்க. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஹைட்டு எல்லா வாடியும் ஊற்றி போட்டுங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மாடு சூப்பர் மாடு, அழகா சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்ற ஒரு சைக்கிள். மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
என்ன வந்துச்சு?
மாடு வீரா
அப்புறம்
மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். என்ன தம்பி திருச்சி வர்றீங்க புரிய தம்பி? மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள்.
ஏடா
ஜி பூலாம்பட்டி ஜி செல்வா மாடுதான். பூலாம்பட்டி ஜி செல்வா மாடு முடிஞ்சு பாரு.
ஏ அப்படியே அப்படியே அடுத்த இதை மட்டும்
பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். என்ன ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி மாதிரி ஒரே மாதிரி இருக்காங்க ரெண்டு மாடுமே. ஆர்வ குழந்தை கையில மாட்டி பிடிச்சிட்டு
ஆடுடா.
ஏ பாட்டு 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 மாடு வெற்றி பெற்ற சைக்கிள். அண்ணா நிப்பாட்டி ஒரு நிமிஷம். அந்த பையனை எமர்ஜென்சி கேட்ட ஓபன் பண்ணுங்க. இல்ல பெரிய காயம் இல்லை இருந்தாலும் ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிட்டோம். ஃபர்ஸ்ட் எய்ட்
நீங்கள் நீங்கள் லேட்டாகும்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் கயிறோட விடாதீங்கண்ணே. அருமையான மாடு, அருமையான வீரர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. மாண்பு பத்திரிகை துறை மற்றும் சார்பாக சிறப்பு பரிசு ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றிருக்கோம். பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் சார்பாக. ஏய் சண்டை போடக்கூடாது.
தம்பி அந்த அறுபது எடுத்து கொடுத்துருப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஐயா ஐயா அருவா போச்சு.
தம்பி இந்த அறுபது எடுத்து கொடுத்துரு.
அருமையான மாடு, அருமையான காலை.
இங்க கொடு தம்பி.
மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். இந்த காலை உரிமையாளர் பண்ற அட்டுடைய மாடு தான். ஐயனார் பெரிய கருப்பு வீர தமிழ்ச்சி தேவ தரிசன மாடு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான். ஏமா அப்படியே எமர்ஜென்சி வெளியே போவோமா? அப்படியே போவோமா? போன முதலே பார்த்தா கூட பரிசு கொடுத்துருக்கலாம். ஓவால் தோட்டம் பிஎஸ்எம் மச்ச கலப்பா பிரபு மாடு. ஐயா ஐயா பறக்க விடுது.
ஒருத்தர் மட்டும் வாழை பிடிக்காதுன்னு, வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காதுன்னு ஒன்னே பிடிக்கிறான்.
மாட்டு ஓனர் யாரை விடுப்பா?
ஐயப்பா, மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாட்டு ஓனர் யாரை விடு?
இந்த மாடு பிரியானதுக்கு காரணமே மாட்டோட ஓனர் தான். நீ வாழை விட்டுருந்தீங்கன்னா தூக்கி போட்டுருக்கோம். இப்படியே சொல்லிட்டு போ. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ரொம்ப பிடிக்காது. ஆஹா ஆஹா ஆஹா, தெரிக்க விடுது. மாண்பு அமைச்சர் ஒரு சைக்கிள். மதுரை எப்ப ஒரு மைக்கு ஒரு அண்ணன் கொடுப்பா பேட்டி மாத்தி. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாண்புகு அமைச்சர் ஒரு சைக்கிள். பூலாம்பட்டி திருமலை மடைகள் விவசாய மாடு.
ஒரு ஆள் பா.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் வெற்றி பெற்றார். ஒரு மிக்சி. மாண்புகு அமைச்சர் சூப்பர் அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாண்புகு அமைச்சர் ஒரு மிக்சி. வருத்த மாட்டோம். ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள்.
ஒரு ஆள் பிடிப்பா.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு ஒரு மிக்சி. மாண்புகு அமைச்சர் ஒரு மிக்சி. மதுரை மாவட்டம் யானைமதுரை புது மரியாதைக்குரிய வருவாய்த்துறை சேர்ந்த கோட்டாட்சியர், வட்டாட்சியர், தாசில்தார் உட்பட அத்தனை பேருக்கும், காவல்துறை சேர்ந்த அத்தனை பேருக்கும், அத்தனை பெண் காவலர்களுக்கும், ஒன்னாட்டு டீம், மருத்துவத்துறை, சுகாதாரத்துறை, தீயணைப்புத்துறை, மின்சாரத்துறை உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி.
ஒரு ஆள் பிடிக்கணும் தம்பி.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். தாயங்குளம் சதீஷ்குமார் மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்ற மாண்புமிகு அமைச்சரிடம் ஒரு சைக்கிள். மாடு சிறப்பான முறையில் ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற திருமலை ஆடியோ உரிமையாளருக்கு நன்றி. தமிழ் திருமலை கவனம் பிடிக்கணும். ஆத்தாடி பறக்க விடுற மாண்பு அமைச்சரிடம் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருக்கான். நெல்லியந்தல் பற்றி பாண்டி மாடுதான்.
அந்த கார் கீழே வச்சுப்பாரு. அவர் அடிக்க சொல்லுங்க. நீ கூட தம்பி இங்க வாப்பா,
மாடு வெற்றி பெற்றது. மாண்பு அமைச்சரிடம் ஒரு மிக்சி. பொய்கை
இங்க வாப்பா, இங்க வா, இங்க வா, இங்க வா. ஏய் இங்க வாப்பா.
சூப்பர் சூப்பர் விட்டுறது நல்லா படி. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் மாடு விட்டுற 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 நல்லபடி. மாடு மாடு உரிமையாளர் கொஞ்சம் உரிக்கவனே. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள். ஒரு புடி விற்க வேண்டியதானே. மாடு தான். மாண்புமிகு பத்திரம் மற்றும் அனைவருக்கு அமைச்சர் வழங்கும் போற மாடு தான்.
இந்த மாதிரி எடுக்கிற பாரு
யானைமலை நரசிங்கம் சம்பளம் மைனர் ராஜ்குமார் மாடு. பத்திரம் மற்றும் வணிக அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு யானைமலை நரசிங்கம் ராஜ்குமார் மாடு.
மாடு.
மாடு சூப்பர் மாடு. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்ற ஒரு சைக்கிள். மதுரை மாவட்டம் வளர்ச்சிக்குளம் கோபால் மாடுப்பா. கோபால் போன
அதனால இதா இருக்கு. இன்ட்ரெஸ்ட் ஆச்சா அவனுக்கு.
மதுரை மாவட்டம் வளர்ச்சிக்குளம் அண்ணன் கோபால் மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
ஆ?
மதுரை மாவட்டம் விளத்தூர் ஜெயமணி மாடுப்பா. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
மஞ்சப்பொடி போடுற மரத்துக்கு மஞ்சப்பொடி போட்டு அனுப்புனீங்கன்னா பரிசு மாட்டுக்கு.
மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். ஈஸ்வரி காலனி சிவகுமார் மாடு.
சேவல புல்லட்டு. மாடு வெற்றி பெற்ற மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மதுரை மாவட்டம் ஒத்தக்கடை வரை மாடுதான். வீரத்தமிழச்சி சுப்புலட்சுமி மாடு. மாடு வெற்றி பெற்ற மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்ற பிரதாப் முருகன் மாடுதான். மாவட்ட ஆட்சியர் பிரதாப் முருகன் மாடு. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். முருகன் மாடுதான். புரிஞ்சுப்பார். விட்டுறா நல்லா புரியல, ஒரு புடி மட்டும் விட்டுறாத. மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார். மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. மதுரை மாவட்டம் பட்டணம் நொண்டிசாமி கோயில் மாடுதான். பட்டணம் நொண்டிசாமி கோயில் மாடு ஒரு மிக்சி. மாண்பு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார். மாவீரன் மெட்ராஸ் துணை நினைவு மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மஞ்சப்பொடி போடாதீங்கன்னு சொல்றேன், மஞ்சப்பொடி
போட்டு போட்டு அனுப்புறாங்க. மாடு வெற்றி பெற்ற மாண்புக்கு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்ற மாண்புக்கு அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. மா ராதாகிருஷ்ணன் மாடுப்பான். மாடு வெற்றி பெற்ற மாண்புக்கு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். Mankulam Gandhi Nagar five star Kumar.
பா மாடு ரிட்டர்ன்பா.
சைக்கிளை உடச்சிட்டான்டா. உன் மேலே சைக்கிள் ரவுண்டு ரவுண்டு.
Mankulam Gandhi Nagar மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருக்கான். மாடு வெற்றி பெற்றது.
அவர் பழைய வீடியோலே
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
என்னண்ணே
மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு சைக்கிள். திவாகர் மாடு மிஸ்டர் ஒயிட். மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாடு வெற்றி பெற்றது. பவுடர் போடாதீங்க, பவுடர் போட பறிச்சு விட மாட்டேன். பவுடர் போட வச்சது. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்ஸ். மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். தொட்டுப்பார். அழகு அழகு சூப்பர் மாடு. அருமையான மாடு. சூப்பர் மாடு. மாடு அருமையான மாடு வெற்றி பெற்ற மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ராஜா முகமது மாடு. கருப்பாயூரணி ராஜா முகமது மாடு.
ஏன் மாடு
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். நெல்லி ஏந்தல்பட்டி ஏ எம் கே சசிகுமார் மாடுப்பான். நெல்லி ஏந்தல்பட்டி ஏ எம் கே சசிகுமார் வந்துச்சு. நீ உன்னை காணுமே.
அதான் உண்மை. காலை சொல்லு.
சூரிய பகவான் வெளுத்து விடுறாப்புல. அவருக்கு என்ன காட்டமோ தெரியல. மண்டையெல்லாம் அப்படியே ஒண்ணும் பண்ண முடியல. ஒரு எண்ணெய் வந்து மணி தேய்ச்சி குளிக்க முடியல. அப்படி இருக்கு சொல்லுன்னு. மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார்.
ஆளுங்க சூப்பர் மாடு. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். நொண்டிச்சாமி பாபு பாலாஜி மாடுப்பான். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும். மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. ஐயோ ஐயோ ஏ புடிப்பா. ஏய் அண்ணே கயிறு இருந்தா அவுத்துட்டு நானே. ஐயோ ஒருத்தர் கயிறுல போயிட்டு இருக்கேன். ஐயோ ஒரு மெத்தப்பா. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு மெத்த, நல்ல ஒரு பஞ்சு மெத்தை கொடுத்துருவோம்ப்பா.
எல்லா கயிறையும் கட் பண்ணுங்க.
ஜம்மு காளி காப்பான் சத்தியமூர்த்தி மாடுப்பான். மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி.
தேவடியா எங்க சைக்கிள் ஓத்தா புண்டை இல்ல.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். என்ன மெத்த வீட்டுக்கு போயிருமா? மெத்த வீட்டுக்கு போட்டாமரை பட்டி மனசு மாடு.
எடுத்துட்டு போங்க. நல்லா தான் கேட்கணும்.
ஆ ரைட்ரா ரைட்ரா ரைட்டா ஒரு போஸ்ட் கொடுத்துட்டு போங்க. மெத்தையில போய் ஜம்முன்னு படுத்து தூங்காம வேலை வெட்டிட்டு போங்க.
தம்பி
மாடு வெட்டி போட்டு ஒரு மிக்சி. ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெட்டி போட்டு ஒரு மிக்சி,
வெளியே போடு, வெளியே போடு.
ஒரு மிக்சி. மாடு வெட்டி போட்டு இருப்பான். புள்ளிச்சேரி வீரத்தமிழத்தை சின்ன பிள்ளை மாடுப்பான். கோவில் மாடு மருது. ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு மிக்சி, ஒரு சைக்கிள். யானைமலை புதுப்பள்ளி நாகராஜன் மாடு. ரெண்டு பேரும் ரொம்ப தூரம் போயிட்டீங்க தம்பி, ஒண்ணுமே பண்ண முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது. ஒரு ஆள் கொடுத்தா ஒரு ஆள் கூட மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு தான் சைக்கிள்.
வாடகை
இப்பதான் நம்ம மாடு ஜூட் ஆயிருக்காங்க. வெள்ள புல்லட் அமைக்கி விட்டாண்டா அப்பா. மாடுபடி வீரர் வெற்றி பெற்று கொண்டு பெரிய கேவலம் மறுக்காத்து குடிச்ச உட்கார்ந்து எதிர்த்து தருவாங்க.
வைக்க முடியாடா அந்த
மாடு வெற்றி பெற்று பின்னாடி இருக்க மாட்டுக்கு ஒரு சைக்கிள். அண்ணே ஊரா கிட்ட மாடு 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 வெற்றி பெற்றது. காலை உரிமையாளருக்கு பரிசு கொடுங்க சொல்ல மாட்டான்.
பெரியவருக்கு ஒரு சைக்கிள் கொடுத்துருங்க.
மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்.
வேற கயரோட வந்து நான் இது பண்ணிடுவேன்னு சொல்றாங்க. தயவுசெய்து பிடிக்காதீங்க, மாட்டை பிடிக்காதீங்க.
பிளீஸ். மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு மிக்சி.
அவுத்துருவாய்யா.
யார் வரும்ல பாய் கூட வருமா?
மதுரை மாவட்டம் நாயக்கன்பட்டி ரமேஷ் என்ற முருகேசன் மாடு வேதாப்பா.
கொடுத்தாங்களையா?
விட்டுறா விட்டுறா நல்லா படி. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர், நல்ல முயற்சி. இந்த ஒரு புடி மட்டும் விட்டுறாத. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார் தான். வீரர் வெற்றி பெற்ற மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு மிக்சி.
ஏ பாய்
திமுக மதுரை கிழக்கு ஒன்றிய துணை அமைப்பாளர் கைலாசபுரம் பெரிய சாய் மாடுதான். கைலாசபுரம் பெரிய சாய் மாடு போயிட்டு பாரு.
ஏய்
கைலாசபுரம் பெரிய சாய் மாடு போட்டு பாரு. ஒருத்தர் மட்டும் முடி முடியா முடியான்னு கத்துறானே தம்பி விட்டியாரா? ஆஹா ஆஹா பெரிய ஒரு மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றது.
மாடு ரிட்டர்ன்.
கிராஸ் பண்ணி விட்டாங்க. ஏன்னா என்ன ஒரு நிமிஷம் மாடு விடாதுனே, ஒரு நிமிஷம் மாடு விடாத. ஆ right right right. முன்னாலப்பா இது மயிலக்கால, பின்னாலப்பா இது மச்ச.
செத்தவன்
இதுலயும் சைடு கேப்ல ஒருத்தன் புடிச்சு போறாம புரியல, திருப்தியில தம்பி. மாடு வெட்டி போட்டு மாட்டுக்கு மிக்சி இருப்பான்.
அண்ணன் மாதிரி
வீட்டுக்கு சேர்த்து வாங்கி போயிட்டான் சாப்பாட. அவசரத்துல லெப்ட் கையை சுத்தி சாப்பாடு பூரா செதறிடும். மதுரை மாவட்டம் குன்னம். கூப்பிட்டீங்கன்னா ஒண்ணு இல்லைன்றாங்க மேடம். கை வலிக்கு இப்படி ஆட்டுவாங்க. கூப்பிட்டோம்னா அதெல்லாம் ஒண்ணுன்றாங்க. மாடு வெற்றி பெற்ற மாண்பு அமைச்சர் வழங்கும். தம்பி தம்பி ரிவர்ஸ் பின்னாடி திரும்பி பிடிக்க கூடாது. மாடு வெற்றி பெற்ற மாட்டுக்கு ஒரு மிக்சி கொடுத்துட்டு வரேன். ரிவர்ஸ்ல பிடிச்சாங்க. மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. மதுரை மாவட்டம் புரிஞ்சுப்பாரு. மாடு வெற்றி பெற்றிருக்கு. அருமையான மாடு வெற்றி பெற்றது. வெள்ளியங்குன்றம் போது ரஞ்சிதா மாடு. யார் கொடிகளும் கார்த்திக் மாடு. ஐயோ அப்பா தம்பி என்ன நீ போடா. ஏய் தம்பி ரே என்னென்ன பண்றாங்க பாரு. அவன் சொல்றாங்க. ஒரு மிக்சி இப்ப மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு மிக்சி.
சின்னப்பள்ளி கார்த்தி.
அண்ணே மிக்சில சைக்கிள் இல்ல மிக்சில சைக்கிள் கிடையாது.
இன்ஸ்பெக்டர் ரமா இந்த
அந்த மாதிரி தான் மிக்சி. அவங்க மிக்சியை கொடுங்க அந்த பரிசு. கடைச்சல் என்று கௌதம் இருப்பான்.
எல்லாத்தையும் போக சொல்லுங்கப்பா. எல்லாத்தையும்
மாடு வெற்றி இப்ப போற மாடு கொடுங்க சைக்கிள். மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள்.
இந்த ஸ்டேஜை கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். திவாகர் மாடு இருப்பான்.
ஒதுக்கி விட.
அந்த வேலி காது கலரு திவாகர் மாடு. புரிஞ்சுப்பா
அவன் தண்ணி வாங்க போல பாபா.
புரிஞ்சுப்பா தொட்டு பாரு. காலை சூரியன் பார்த்தலாம். கடைச்சல் திவாகர் மாடு இருப்பான். புரிஞ்சுப்பாரு.
அது மாதிரிதான்.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் புடி. மாண்பு பத்திரம் மட்டும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. புரிஞ்சுப்பார். வீரரா காலை மந்தனம் தொட்டுப்பார்.
ஏன் அந்த கண்டுக்குட்டியில் வாங்கி விட்டுதானே.
மாடு வெற்றி பெற்றிருப்பார். ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்ற மிக்சி. நாயக்கர் மட்டி அழகர் சாயமா இருப்பான். மந்தை கிருபசாமி கோயில் மாடு நாயக்கர் மட்டி அழகர் சாயமா இருப்பான்.
நம்ம பையன் யாருக்கு அந்த மிக்சி போடவே மாட்டேன்றாங்க. இது சின்னதா இருப்பாய், அது பெருசா
மாண்பு பத்திரம் மட்டும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. மாறுபடி வீரர் வெற்றி பெற்ற இருப்பான். சின்ன ராஜாவுக்கு ஒரு we bricks விழிப்பு முத்தையம்மா இருப்பான்.
பாய், அது காசு.
நின்றுருக்காங்கல்ல, அப்ப வெளியே எடுத்துங்க.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. புரியுது? ஒருத்தர் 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 மட்டும். ஆனா விடுத்தமே அவனே கெஞ்சுறானே. ஒரு மாடு வெற்றி பெற்றேப்பா, மாட்டுக்கு ஒரு மிக்சி.
டேய்
அது நாட்டுல இவங்களோட மோசமா தூங்கும் போல இருக்கு அது. ஐயா ஐயா அப்பா கருப்பாணி பாண்டி மாடு Pandimani.
Hello hello hello.
ஒருத்தர் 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 மட்டும். ஆஹா இப்பதான்டா நம்மளால ஒரு மாடு பிடிச்சிருக்கேன் அப்பா. போதும்டா. மாடு அப்படியே சவத்து சவத்துன்னு தாண்டி தூக்கி போடான்னு நினைக்கிறேன். மாடுபடி வீரர் வெற்றி பெற்று இருப்பான். வீரருக்கு ஒரு மிக்சி. மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு மிக்சி. ஆ லட்சுமிபுரம் கண்ணன் மாடுப்பான்.
போயிட்டு வாடா டேய்.
ஆ லட்சுமிபுரம் கண்ணன் மாடு. புரிஞ்சு பாரு.
பின்னாடி தான் தரேன் சொல்றாங்க.
மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். இப்பதான் ஒரு லெவலா போயிட்டு இருக்கு. விட்டுறா விட்டுறா, நல்லா பிடிக்கிறானே. சின்ன பையனா இருந்தாலும் இந்த ஆர்வத்தை படிப்புல காமிச்சா நல்லா இருக்கும். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். பின்னாடி போன மாடு அவரும் வீரர் பிடிச்சு விட்டாப்ல. விட்டு விட்டு அந்த ஒரு மிக்சி. மாண்பு அமைச்சர்களும் மிக்சி. சின்ன மாங்குளம் நாட்டாமை திருமலை திரவியமா இருப்பான். சின்ன மாங்குளம் நாட்டாமை திருமலை திரவிய மாடு.
அங்க மாடு பிடிக்கிறீங்களா?
மாண்பு அமைச்சர்களும் ஒரு மிக்சி.
தரல.
மாங்குளம் திரவியமா இருப்பான். இதுவா கடைச்சநகர் சிலம்பரசன் இருப்பான். விட்றா விட்றா விட்றா, நல்லா புடி. சுத்திர விட்டா தூக்கி போட்டு போல இருக்கு. ஒரு படி நல்லா புடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு மிக்சி. அமைச்சர்களுக்கு ஒரு மிக்சி. தொப்புரா. ஆஹா, நல்லா பிடிக்கிறாங்க. ஆத்தாடியாட்ட சூப்பரா தம்பி விட்டுறாரு. நல்லா பிடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு மிக்சி. அழகு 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 விட்டுறாரு. ஆனா இடம் விட்டே அமுக்குறேன்னா நீ பெரிய தாண்டா தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. மாங்குளம் மீனாட்சி காலனி விடுதலை சிறுத்தை முன்னாள் முகாம் செயலாளர் செல்வம் மாடுதான். அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. போட்டுப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்றா நல்லா பிடி. அருமையான மாடு. தொடர்ந்து பத்து மாடுமே பிடியாச்சுங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் வீரருங்க. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. பீமா மாடு ஆண்டு செய்ய மாடுதான்.
ஏ ஒன்று நம்ம
பதினாறாவது மாடு முடிச்சிட்டாங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு மிக்சி. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி.
பாய் நம்ம ஒன்று வச்சுக்கோமா? ஆ
யானைமலை கொடிக்குளம் மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். ஆண் அந்தமான் முத்துகிருப்ப அமரன் தான்.
வெளியில போயிட்டு தம்பி. தம்பி
ஏய், மேலே ஏறி வைடா.
மாடு வெற்றி பெற்று வர்ற மாடு மாறன் மாடு தான். கண்பை கண் கருப்பு கண்கரை கருப்பு முனியன் கோயில் மாடு தான். மாடுபடி வீடு வெற்றி பெற்றார். மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. தம்பி நான் சொல்றேனே, அதே அதே வச்சு புடி புடி அடுத்து நீ புடிச்ச போட்டுறோம்டா.
இவன் போட்டாங்கிறாங்க.
ஐயே, மாடு வெற்றி பெற்றிருப்பான். மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். ஆகா, ஆத்தாடி சைக்கிள் போட்டா உதைக்கிறா தம்பி. நான் என்னடா பண்றது? மாடு வெற்றி பெற்றிருக்கான். மாடு வெற்றி பெற்ற மாடு தான். ராஜாத்தூர் தமிழ் வாணன் மாடு. வர்ற மாடு ராஜாத்தூர் தமிழ் வாணன் மாடு தான். நல்ல மனுஷன் ஜாபர் அண்ணன் நிழல்ல விட்டு போயிட்டாப்ல. ராஜாத்தூர் தமிழ் வாணன் மாடு தான். மாடு வெற்றி பெற்றது. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி.
மங்களாக்குடி ஆஞ்சநேயர் கோயில் மாடு. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். ஏன்னா அந்த டீம் சைக்கிளே வாங்கல, ஒரு சைக்கிள் போட்டு வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். வாடா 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 தம்பி. ஆனா போட்டாச்சு அவனுக்கு உனக்கு மாடா கொடுக்க முடியும், சும்மா நிக்கிறாளுக்கு. மதுரை பாண்டியன் கோட்டை அழகு சாயமா இருப்பான். விட்டுறா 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 நல்லா அப்படி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. முசுண்டாகிரிப்பட்டி மலைக்குழுந்த மாடு மண்டை கருப்புதான். முசுண்டாகிரிப்பட்டி மலைக்குழுந்த மாடு மண்டை கருப்புதான். மாண்பு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். இப்ப பிடிக்க தம்பி, சும்மா மிக்சி போற மாதிரி பிடிச்சி என்ன என்ன நான் என்ன பண்றது? ஐயோ ஓடுறானே அவன் வெறித்தனமா இருக்கேன். ஒரு சைக்கிளாச்சும் வாங்கி காயம்பட்டி மாதிரி தெய்வத்தில் கருப்பு எண்ணெய் முத்துக்குமார் மாடுதான். இதுக்கு சைக்கிள் போட்டு அழுதுருவேன். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார் ஒரு சைக்கிள். மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
புதுசாண்ணா? எனக்கு தெரியல அடையாளம்.
புள்ளிப்பேரி கிருஷ்ணன் கோயில் மாடுதான்.
உங்களுக்கு தான் தெரியாதுல.
ஐயே ஐயே குண்டனே விடுனே விடுனே விடுனே. ஆனா ஒன்னேவே இருந்துட்டு போனா அது பெரிய மாடுதையா. சரி மாடு நீ ஒரே மாதிரி இருக்கானே, அது கூட ஐயோ உள்ள விட மாட்டானே, அப்படியே விட்டுனே. வந்து பரிசு வாங்கி சைக்கிள் வாங்கிப்போம். சைக்கிள் வாங்கி சைக்கிள். மதுரை மாவட்டம் பில்லுச்சேரி அழகு பிரதர் கதிரேசன் மாடுதான். இவ்வளவு தூரம் பிடிச்சா மாடு வெட்டி போய் கொம்புல தூரம் பிடிக்கூடாது தம்பி. மாட்டுக்கு ஒரு மிக்சி, மாண்பு அமைச்சர்களும் ஒரு மிக்சி. மதுரை மாவட்டம் தாளங்குளம் போஸ் மாடுதான். தாளங்குளம் போஸ் மாடு. மாண்பு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அந்த மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். நீங்க மிக்சி போடுற மாதிரி பிடிக்கிறீங்க, நான் என்ன பண்றது?
ஏன் பாய்?
இந்த பேச்சுக்கு கடைசி அஞ்சு நிமிஷம் சைக்கிள் வாங்கிக்கங்க, பிடிங்க. மாடு வெட்டிப்பட்ட மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். சரவணகுமார் மாடு. ஹரி பிரதர்ஸ் மாடு தான். ஆண்டார் கூட்டம் சரவணகுமார் ஹரி பிரதர்ஸ் மாடு. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். புரியுப்பார் அண்ணே சிவம் சட்டை ஜம்மு ஓடிட்டு போக பார்ப்பான். மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மூளைக்கு போகாத செவலை புடிச்சிருவாங்க, ஓடிடு. ஆத்தாரியத்தை விவரமா நல்லா இருக்கான செவலக்கால. மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள். மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
வயசு படி
மதுரை மாவட்டம் வெள்ளாங்குளம் எஸ் எம் பிரபு பிரதர்ஸ் மாடு காலிஸ். எஸ் எம் செயலர் ஆதிசங்கர் மாடு பி ஆர் அழகர்.
விளாடு விளாடு
ஆதிசங்கர் மாடு அழகர் தான்.
விளாடுமே.
மதுரை வடக்கு மாவட்ட மாணவர் அணிக்கு டிவி தான். மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு எல்இடி டிவி. கயிறு போட நடக்கிறேன். ஏன்னு அவசரப்படி யார் யா நீ? மாடு சூப்பர் விளையாண்டுட்டு இருக்கும்போது கயிறு போடுற. ஐயோ. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு எல்இடி டிவி தான். மதுரை மாவட்டம் பூண்டி விஜயன் மாடு தான். பூண்டி விஜயன் மாடு.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
அண்ணா நீ வாணே, இங்க மாடு அறுக்கணும்னே வாணே.
மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு மிக்சி. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். எம் குன்னத்தூர் சைக்கிள்.
அண்ணா உள்ள வந்து உள்ள வந்து உள்ள வந்துரு.
மாடு வெற்றி பெற்றிருப்பான். வரிச்சியூர் செவல்பட்டி முத்துப்பாண்டி மாடுப்பான். வரிச்சி மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள். அப்பா ஜம்முன்னு பிடிச்சு பாரு தம்பி. வீரர் வெற்றி பெற்றார் இருப்பான். ராஜாபூர் எம்பிஎம் நரசிங்க மாடு. மாடு வெற்றி பெற்ற மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள். ஆண்டார் கொட்டாளம் முன்னாள் தலைவர் என ஜோதி மாடுதான். மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள்.
இதான் பாய், இதான் பாய்.
ஆண்டார் கொட்டாரம் முன்னாள் தலைவரான ஜோதி மாடு ஒரு சைக்கிள்.
அது ஜோதி அது பாய்.
நான் மூணுல இருக்கேன் அந்த இதுல மூணு முருகன்.
ஒரு சைக்கிள் பிடிப்பார். ஆண்டார் கொட்டாரம் முன்னாள் தலைவரான ஜோதி மாடு ஒரு சைக்கிள். தொட்டுப்பார். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் முடியும்.
அவன் எப்படி அடிச்சு விட்டு போனாங்க?
இப்போ கொஞ்சம் முன்னாடி, கொஞ்சம் முன்னாடி
மணின்னு மாசனா அதானே.
தொட்டுப்பார். ஆண்டார் கொட்டாரம் முன்னாள் தலைவரான ஜோதி மாடுப்பான். கடைசி ரெண்டு நிமிஷம் இந்த பேச்சுக்கு, இந்த பேச்சுக்கு கடைசி இரண்டு நிமிடம். அழகு அழகு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. இந்த பேச்சுக்கு கடைசி ரெண்டு நிமிடம்.
இதே கள்ளக்குடியில தண்ணிக்கெல்லாம் குத்தி உடச்சா?
மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு மிக்சி மாண்பு அமைச்சர்களுக்கு சொல்லாண்ட விட்டுருங்க.
ஏ புஜ்ஜுனே
வீரருக்கு மிக்சி விட்டுருங்க. வீரர் வெற்றி பெற்றார் இருப்பான்.
கேப்புல
மதுரை மாவட்டம் திருமோகூர் அமர் பிரெண்ட்ஸ் கிளப் மாடு மருது. இன்னும் ரெண்டு மாடு தான் அந்த பேச்சுக்கு கடைசி மாடு. பேச்சு முடிய போகுது. உங்களுக்காண்டி பத்து நிமிஷம் கால் மணி நேரம் ஆல்ரெடி எக்ஸ்டெண்ட் பண்ணியாச்சு. மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். கடைசி ஒரு மாடு, கடைசி ஒரு மாடு.
வாங்க.
இப்பாட்டு அப்படியே லாஸ்ட் மாடு தான் இல்ல.
இந்த பேச்சுக்கு கடைசி மாடு. இல்ல மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். பேச்சு முடிஞ்சிருச்சு. அடுத்த பேச்சு வாங்க. திரும்ப அண்ணே அப்படியே லாக் பண்ணுங்க. அப்ப அப்ப தானே தாண்டி தாண்டி பிடிக்கிற விட்டுருவானா? வீரர் வெற்றி பெற்றார். இதுக்கு மேல பிடிக்க முடியாதுப்பா. ஒரு சைக்கிள் அப்படியே நிப்பாட்டுங்க அண்ணே, அப்படியே நிப்பாட்டுங்க அண்ணே, அவுக்காதீங்க. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்ற மதுரை கருப்பவர்களை அருண் மாடுப்பான்.
என்ன ஒரு